ராமரை வச்சு அயோத்தியில ஜெயிக்க முடியல, அயோத்தியில தோத்து போனாங்க. அதனால அங்க போகும்போது பீகார்ல போகும்போது ஜெகநாதரை பத்தி பேசுறாங்க, ராமர் கோச்சிக்கிட்டாரு. இப்ப முருகரை வச்சு பண்ணி பார்க்கலாம்னாக்கா அதெல்லாம் ஆகாது. எச்சிராசா பேசுறாரு, கரி சாப்பிட்றவன் முட்டாள்னு பேசுறாரு. அதான் நாங்க சொன்னோம், இதை நீங்க பழங்கானத்துல பர்மிஷன் வாங்கி கூட்டம் நடத்தி அதுல பேசாதீங்க. ஒரு நாளைக்கு 1000 ஆடு வெட்டுறாங்க பாண்டிமுனி கோயில்ல, அதுக்கப்புறம் ஆட்டை வெட்ட மாட்டாங்க, அப்புறம் யாரை வெட்டுவாங்கன்னு நான் மேடையில் சொல்ல மாட்டேன். அது வந்து இந்த மேடைக்கு பொருந்தா, எங்க மேடைனா வேற விஷயம். அது உத்தரவாதமான ஒரே வழி என்னன்னு சொன்னா SIR தான். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. கலவரம் பண்றது, இந்த ஹிந்து முஸ்லீம் மாட்டுக்கறி போலரைசேஷன், வெறுப்பு அரசியல், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்குது. ஆனா லம்பா வேணும்னு சொன்னாக்க முடிஞ்சு போச்சு. யாரை உருவணும் யாரை சொருவணும், SIR அப்படிதானே. இது சரின்னு பேசுறதுக்கு ஒரு ஆள் இருக்குது இங்க, அவர் தான் எடப்பாடி. எதுக்கு ஒரு மாசம் 8 நாள் போதுங்கிறார். ஏன்னா இலவா உழுந்து போச்சு 8 16க்கு. அவர் சட்டையர் பண்றாமா பண்றாராமா. SIRனாலும் தமிழக முதல்வருக்கு பிடிக்கல, சார்னாலும் பிடிக்கலையா, சட்டையர் பண்றாங்களாமா. நீங்க ஊந்து போனாதான் ஊரே சட்டையர் பண்ணிட்டு இருந்துச்சு, இப்பதான் ஓஞ்சி கிடக்குது. குசிலக்கான நேரம் முக்கி வந்த ஐடியா, எலெக்ஷன் கமிஷனை பெயிண்ட் அடிச்சு ஆக்கிட்டாங்க காவியா, எலெக்ஷன் கமிஷனையே பெயிண்ட் அடிச்சு ஆக்கிட்டாங்க காவியா. இவ்வளவு இருக்குது இதுல. இதுல இருக்கக்கூடிய நிறைய ஃப்ராட் தானே இருக்குது. இது சூப்பர்னு சொல்லி இப்ப நம்ம என்ன பண்ணிருக்காருன்னா, அனில் குஞ்சுன்னு சொல்றீங்கல்ல, நான் ஏற்கனவே சொன்னதுக்காக ஏமா போட்டு தலை போட்டு உருட்டுனாங்க. அவர் நாளை முதல்வர் இப்படி அன்பார்லிமெண்ட்ல வேர்டுல பேசாதீங்க அப்படின்னு சொல்லி. அனில் குஞ்சுங்கிறது அன்பார்லிமெண்ட் வேர்டா இல்ல நம்ம சரியான வார்த்தை தானே, நல்ல வார்த்தை தானே? ஒரு தடவை சொல்லுங்க அனில் குஞ்சுன்னு. தவெக மாநாடு, சினிமா ஷூட்டிங்கு, பெரியாரு அம்பேத்கர் காமராஜ் ஹோர்டிங்கு, எதுக்கு கட்சி தொடங்குறாரு ஏதோ சம்திங்கு, இது பாஜக ஸ்கிரிப்டுக்கு பக்கா ஆக்டிங்கு, சங்கி பேக்ரவுண்டு பொது செயலாளரு, கொண்டைய மறைக்காம விட்டுட்டிய குமாரு, விட்டுட்டிய குமாரு, உசாரு உசாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு.
சாதி மறுப்பு திருமணங்கள் ரொம்ப குறைவாக நடந்திருக்கிறது தமிழ்நாடு தான். இதுதான் டேட்டா. வெறுமனே 2.6 விழுக்காடு தான் தமிழ்நாட்டில். இதுதான் காவிகள் நுழைவதற்கு ஒரு புறச்சூழலை உருவாக்கியிருக்குது. நாம பெரியார் இருந்த காலத்தில் நமக்கு இந்து ஐடென்டிட்டிங்கிறது ஒரு அவ்வளோதான். அதோ பெரிய அளவுக்கு நம்ம பெரிய அளவுக்கு அதை பார்க்கறது இல்லை. பதிலாக பார்ப்பன எதிர்ப்புங்கிறவர்களை பார்ப்பனர்கள் வெர்சஸ் சூத்திரல் என்று இருந்தது. அவர் நம்ம விட்டு விலகி போனார். இப்போ கொஞ்சம் தொய்வு. இப்போ எது மேலோங்கி இருக்குன்னு சொன்னாக்கா சூத்திர அதெல்லாம் இல்லை, பார்ப்பனெல்லாம் இல்லை. அவர்களே அந்த பார்ப்பனியத்தை அவங்க ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க வாழ்க்கையில். அது ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு இப்போ. இதுதான் காவிகள் இப்போ இந்த தமிழ்நாட்டுக்குள்ள நுழைவதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கியிருக்குது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய சாதி சங்க தலைவர்களெல்லாம் காவி சங்க தலைவர்களாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பல வகையில் தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவதற்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் துட்டு உங்களுக்கு தெரியும், 8000 கோடி ரூபாய் அதிகமாக டொனேஷன் வாங்கினது பிஜேபி. எனவே எல்லாருக்கும் நல்லா செலவு பண்ணுறாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் பாருங்க, ஆள் இல்லைனாலும் கொடி, அந்த சென்ட்ரல் மீடியனில் எங்கே பார்த்தாலும் ஒரு பிஜேபி கொடி இப்படிலாம் இருக்குது. அது இல்லாமல் இங்கே தான் இருக்கிறாங்களே அவங்கெல்லாம் இந்த ஏதாவது ஒரு வகையில் ஊழல் பட்டிருக்காங்க. அதனால் இப்போ நம்ம தம்பி ஒரு தாவேக்காவா, அவர் 200 கோடி ரூபா சம்பாதிக்கிறாரு. அவருக்கு ஐடி ரைடு, அமலாக்கத்துறை, இப்படி எல்லாரையும் ஒரு இப்படி அவர்களுடைய ஸ்பெசிஃபிக் பிளானாக இருக்குது. பீகாரில் ஒரு திட்டம், மகாராஷ்டிராவில் ஒரு திட்டம், தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம். அது அந்த வகையில் உள்ள நுழையிறாங்க அவங்க.
அவங்க அப்படி உள்ள நுழைவதற்கு அயோத்தியில் எப்படி மசூதி அடிச்சாங்களோ அப்படி அவங்க கண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் பாஷா, சிக்கந்தர் பாதுஷா அங்கே இருக்கார் அவர். எப்படி அங்கே வந்தார்? அங்கே கிடா விட்டுறாங்க, பிரியாணி திங்கிறாங்க, கந்தூரி நடத்துகிறாங்க. படியில் உட்காந்துட்டு நாசர் அவர் உட்காந்து பிரியாணி திங்கிறாரு என்றெல்லாம் பண்ணுறாங்க. எனவே தூக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படி ட்ரை பண்ணுறாங்க. எச்ராசா பேசுகிறாரு, சைவம் கறி சாப்பிட்றவன் முட்டாள்னு பேசுகிறாரு. அப்படித்தானே பேசுகிறாரு? என்னங்க அப்படிதான் பேசுகிறாரு. அதான் நாங்கள் சொன்னோம், இதை நீங்கள் பழங்கானத்தில் பர்மிஷன் வாங்கி கூட்டம் நடத்தி அதில் பேசாதீங்க. ஒரு நாளைக்கு 1000 ஆடு வெட்டுறாங்க பாண்டிமுனி கோயிலில். பழங்கானத்தில் சொல்கிறேன் நீங்கள் தலைவரே, கொஞ்சம் பாண்டிமுனி கோயில் வாசலில் போய் சொல்லுங்கள், கறி திங்கிறவன் முட்டாள்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஆட்டை வெட்ட மாட்டாங்க, அப்புறம் யாரை வெட்டுவாங்கன்னு நான் மேடையில் சொல்ல மாட்டேன். அது வந்து இந்த மேடைக்கு பொருந்தாது, எங்கள் மேடைனா வேறு விஷயம் அது. அப்படி தலைவா, தமிழ்நாட்டில் ஒரு மரபு உண்டு, இந்து இஸ்லாமிய ஒற்றுமையின் மரபு. அது வேலுநாச்சியார் ஹைதர் மரபு. வேலுநாச்சியார் ஆங்கிலேயர்களை எதிர்த்து படை திரட்டுவதற்காக அவர்கள் ஒளிந்து மறைந்து இருந்த பொழுது அதுக்கு இடம் கொடுத்தது ஹைதர். ஹைதர் இடம் கொடுத்தது மட்டுமல்ல, அந்த காலத்துக்குள்ள அவங்களுடைய இறை நம்பிக்கைக்கு மதிப்பளித்து அங்க கோயிலை கட்டியிருக்காரு. அந்த கோட்டையில போய் பாருங்க. அப்படி இந்து இஸ்லாமிய ஒற்றுமை. இன்னமும் கள்ளழகர் ஆத்துல இறங்கும் பொழுது கள்ளழகரை வரவேற்று வெடிவெடிப்பதும் இனிப்பு கொடுப்பதும் அது இஸ்லாமியர்கள். அப்படி ஒரு ஒற்றுமை இருக்குது இங்க. நீ எதுவும் பண்ண முடியாது தம்பி. மலைகள் ஓகே பாருங்க, மலைகள் சூழ்ந்திருக்கும் மண்ணெங்கள் மாமதுர, ஆனமல அருவி மலை அரிட்டாப்பட்டி சமணர் மலை,
ஆனைமலை அருவிமலை அரிட்டாபட்டி சமணர்மலை நாகமலை திருப்பிணையில் மணல் ஆடறிந்த திருப்பரங்குன்றமலை முருகனோடு சிக்கந்தரும் முற்றும் துறந்த சமணரும் ஒட்டி பிறந்த பிள்ளைகளை உறவாடும் எங்கள் குன்றமலை ஒற்றுமையை குலைக்க சங்கிகள் பின்னிடுறான் சதிவல அயோத்தி போல கலவரம் பண்ணி அமைதியில்லா பூமியை ஆக்க போறேன் மதுரையே. ஆனால் மதுரை மாநகரம் மத நல்லிணக்கத்தின் மடியில ஆட்டுக்குட்டியில காரக்குடியில அமித்ஷா மோடி நைனாரே ஒண்ணு கூடி வந்தாலும் உன் காவி நுழைய முடியாது எங்க கருப்பசாமி மண்ணில, இது ராமசாமி மண்ணில.
ஈவே ராமசாமி மண்ணில. எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கோ படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும்
எங்கோ படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. கருப்பு சிவப்பு நீலம் திரளுது, கருப்பு சிவப்பு நீலம் திரளுது, கருப்பு சிவப்பு நீலம் திரளுது.
கருப்பு சிவப்பு கருப்பு சிவப்பு நீலம் திரளுது.
யாரும் தடுக்க வந்தா காவி தடுக்க வந்தா பெரியார் தடியால் பொழந்திடு. எங்கும்
எங்கோ படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
பாரத மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில்.
எங்கோ படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மாம மச்சான் உறவா வாழுற மதுரை மக்களை ஏண்டா பிளக்கிற?
மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற?
மாம மச்சான் உறவா வாழுற மதுரை மக்களை ஏண்டா பிளக்கிற?
மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற?
சிக்கந்தர் தர்காவை இடிக்கணும்னு சொல்லி திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்துற.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்துற.
ஓ காவி, ஓ காவி,
அயோத்தியா ஏற்கல
காவி பொய்களை அயோத்தியா ஏற்கல.
காவி பைகளை அயோத்தியா ஏற்கல. ஓ மோடி வித்த செல்லாது பெரியாரின் மண்ணில, பெரியாரின் மண்ணில. எங்க படை மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கோ படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
எங்கும்
எங்கோ படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மதுரை ஃபேமஸ், மதுரை ஃபேமஸ் கறி தோசை இரலு, மட்டன் சுக்கா சிலுப்பு கொடலு.
மட்டன் சுக்கா சிலிப்பு கொடலு.
எங்கும் மணமணக்கும் ஆட்டுக்கறி வாசனை,
கமகமக்கும் பாண்டிமுனி கோயிலு.
கம கமக்கும் பாண்டிமுனி கோயிலு, கம கமக்கும் பாண்டிமுனி கோயிலு.
கமகமக்கும் பாண்டிமுனி கோயிலே.
கவச்சி வாடைய கூடாது என்கிற,
கவிச்சி வாடைய கூடாது என்கிற.
கறி திங்கிறவன முட்டாளு என்கிற,
கறி திங்கிறவன முட்டாளு என்கிற.
சப்பாத்துக்கு சப்ஜின்னு சாணிய முழுங்கிற,
சப்பாத்திக்கு சப்ஜின்னு சாணிய முழுங்குற.
மாட்டு மாட்டு கோமியத்தை மாட்டு மூத்திரத்தை கோமியன்னு குடிக்கிற,
மாட்டு மூத்தரத்தை கோமியோன்னு குடிக்கிற.
சைவ கடவுள் முருகன் உருட்டுற.
சைவ கடவுள் முருகன்னு உருட்டுற.
அவன் முப்பாட்ட அந்த முப்பாட்ட முழுங்கினது 3 ஆட்டு ரத்தத்தை, 3 ஆட்டு ரத்தத்தை. எங்கும்
எங்கோ படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கோ படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மலைக்கு மேல ஆடு வெட்டினா மயக்கம் வருதான் முருகனுக்கு, மயக்கம்.
மயக்கம் வருதா முருகனுக்கு.
தர்காவில் வெட்டுறத இந்து மக்கள் ஆடுடா, கந்தூரிக்கு இந்து மக்கள் சரிபாதி பேருடா.
கந்தூரியில் இந்து மக்கள் சரிபாதி பேருடா.
இது ஒன்றல்ல நேற்றல்ல இன்றல்ல நேற்றல்ல நூறாண்டு பயிரிடா.
இன்றல்ல நூற்றல்ல நூறாண்டு பயிரு.
மேய பாக்குது காவி ஆடுடா.
மேய பாக்குது காவியாடுடா.
ஆட்டு கால உடைக்கணும் கருஞ்சட்டை காடுடா, இது கருஞ்சட்டை காடுடா. எங்கும்
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மண்ணில் சங்கி கும்பல் அலறுது, எங்கும் படை திரளுது.
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
சிக்கந்தர் பாட்சாவ சிக்கந்தர் தர்காவை இடிக்கணும்னு சொன்னா ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு பார்க்கணும், ஸ்ரீரங்கத்தையும்.
ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு பார்க்கணும்.
பீகார இடிச்சு கட்டுனது எத்தனை கோயிலு கணக்கு தீக்கணும், கணக்கு தீக்கணும்.
எத்தனை கோயிலு கணக்கு தீர்க்கணும்.
8000 சமணர கழுகில எத்தனை
10,000 சமணர கழுகுல எத்துன
கொலைக்கு ரெவ்யூ பெட்டிஷன் போடணும்.
கொலைக்கு ரெவ்யூ பெட்டிஷன் போடணும்.
நீ மதுரா காசிய இடிக்கணும்னு சொன்னா கைபர் போலன் கணவாய் வழியா கணக்க தொடங்கணும். எங்கும் படை திரளுது மதுரை மண்ணு சங்கி கும்பல் அலறுது.
படை திரளுது மதுரை மண்ணில் தங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணு சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் தங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது.
மதுரை மண்ணில் தங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் தங்கி
தங்கி கும்பல் அலறுது.
இப்படியெல்லாம் இந்த வந்து ராமருக்கு கோயில் கட்டுறது, இப்படி இடிக்கிறது, இதெல்லாம் ஆகாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் ராமரை வச்சு அயோத்தியில ஜெயிக்க முடியல, அயோத்தியில தோத்து போனாங்க. அதனால தான் அங்கே போகும்போது பீகாரில் போகும்போது ஜெகநாதரை பற்றி பேசுகிறாங்க, ராமர் கோச்சிக்கிட்டார். இப்படி இப்போ முருகரை வச்சு பண்ணி பார்க்கலான்னாக்கா அதெல்லாம் ஆகாது. இப்படி பல பல யுத்திகளை கையாளுறாங்க. அவர்களுக்கு உத்தரவாதமான ஒரே வழி என்னன்னு சொன்னால் எஸ்ஐஆர் தான். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. கலவரம் பண்ணுறது, இந்த ஹிந்து முஸ்லீம் மாட்டுக்கறி போலரைசேஷனு, வெறுப்பு அரசியல், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்குது. ஆனால் லம்பா வேணும்னு சொன்னாக்கா முடிஞ்சு போச்சு. யாரை உருவணும் யாரை சொருவணும், எஸ்ஐஆர் அப்படி தானே? கர்நாடகத்தில் உருவுனாங்களா சொருவுனாங்களா?
கர்நாடகாவில் சொருகுனாங்க,
சொருவுனாங்க. மகாராஷ்டிராவில் சொருவுனாங்க, பீகாரில் உருவுனாங்க.
பீகார்ல
இப்போ இங்கேயும் அப்படி தான் நடக்குது. இங்கே எப்படி நடக்குதுனாக்கா கண்ணாமண்ணான்னு இந்த இதெல்லாம் பாருங்க, அந்த அந்த இந்த என்னது என்னங்க இந்த படிவத்தை,
எனுமரேஷன் ஃபார்ம், எனுமரேஷன் ஃபார்ம்.
ஓகே, அது என்ன இளவு பாம்பு, அது அது என்னன்னு தெரிய மாட்டேங்குது. உறவினர் போட்டிருக்காங்க, என்ன உறவினர் தெரியல. அந்த உறவினருடைய அவருடைய பர்த்து அந்த டாக்குமெண்ட் எல்லாம் சேர்க்கணுமா? இது ஆகிறது இல்லை. இது நோக்கம் என்னன்னு சொன்னாக்கா ரிஜெக்ட் ரிஜெக்ட்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக யார் ஓட்டுறோ இந்த தகுதி உள்ளவங்களை நீக்கிறது, அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு தெரிந்த இந்த 3000 பேர் அனுப்பிச்சாங்களே ஸ்பெஷல் ட்ரெயினில் பீகாருக்கு, அப்படி ஆல்ரெடி இங்கே இருக்கிறாங்க. நாம் பீகார் இளைஞர்களை மக்கள் இங்கே இருக்கிறத பற்றி குறை சொல்ல, ஆனால் அவர்கள்லாம் இவர்களுக்கு ஓட்டர்களாக மாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே உருவியும் சொரியும் செய்யறதுக்கான வேலையை அவங்க பார்க்குறாங்க. அதுதான் அவங்களுக்கு 100% உத்தரவாதமான வழி. எனவே எஸ்ஐஆரை நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. 2002 2004 2 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இது என்ன 8 நாள்? நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு இந்த சினிமா படத்தில் ஒரு இது வரும், அது எதுக்கு இத்தனை டாக்குமெண்ட், 11 டாக்குமெண்ட்? இந்த விவேக் ஒரு படத்தில் அந்த மாதிரி தான் ஒரு ஸ்டுடியோ போவார், ஃபோட்டோ ஸ்டுடியோ. அங்கே போய் அந்த ஓனர்கிட்ட, ஃபோட்டோ ஸ்டுடியோ ஓனர்கிட்ட, ஆமாம் இந்த ஸ்டுடியோ கட்டுறது எவ்வளோ எஸ்டிமேட்டு, இந்த கேமரா என்ன விலை, ஏசி பண்ணியிருக்கீங்களா, அதுக்கெல்லாம் என்னது, இது எவ்வளோ லேபர் வச்சிருக்கீங்க, அவங்களாம் ஒழுங்காக சம்பளம் கொடுக்குறீங்களா, இதெல்லாம் கேட்பார். ஏன் அதை கேட்குறேன்னு கேட்டால், இல்லை ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கணும் அதுக்காக தான் கேட்குறேன்ட்டு. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எதுக்குடா இந்த ஹிஸ்ட்ரி? அப்படி இந்த 11 டாக்குமெண்ட் கேட்கறதுங்கிறது இந்த நோக்கத்தில் தான். இது சரின்னு பேசுறதுக்கு ஒரு ஆள் இருக்குது இங்கே, அவர் தான் எடப்பாடி.
எதுக்கும் ஒரு மாசம் 8 நாள் போதுங்கிறார். ஏன்னா இளவா விழுந்து போச்சு 8 16க்கு 8 நாள் போதுங்கிறாரு. இன்னொன்று அவர் சட்டையர் பண்றாராமா, கேலி பண்றாராமா. என்னன்னாக்கா எஸ்ஐஆர்னாலும் தமிழக முதல்வருக்கு பிடிக்கல, சார்னாலும் பிடிக்கலையா, சட்டையர் பண்றாங்களாமா. யாரு? எடப்பாடி. நீங்க ஊந்து போனாதான் ஊரே சட்டையர் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, இப்பதான் ஓஞ்சி கிடக்குது. அவர் சட்டையர் பண்றாராம். நான் என்ன கேட்குறேன்னா, எந்த சாருங்கிறது தான் அது பார்த்துக்குவோம், அது என்ன சாருன்னு. சாரு எதுக்குறாரு, ரைட்டு. சாரையும் பிடிக்கல, எஸ்ஐஆரும் பிடிக்கல, சாரையும் பிடிக்கல, அது கூட மேட்ரு கிடையாது. சார் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் காரையே நக்குனாலும், காரு டயரை நக்குனாலும் நீங்கள் சாரை பற்றி சட்டையர் பண்ணக்கூடாது தலைவரை. நீங்கள் இப்போ இந்த பாட்டு கேளுங்க நீங்கள். அது என்ன பாட்டுங்க அது? ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு,
ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு.
திருட்டு மெகா ஓட்டு திருட்டு. பீகாரில உருவி பெங்களூரில் சொருவி.
பீகாரில உருவி பெங்களூரில் சொருவி.
பாடுங்க. இது ஏதோ பஜனை பாடுற மாதிரி இல்லை.
ஆமா,
நமக்கெல்லாம் செட் ஆகுது. 4 4 இதெல்லாம் செய்யுது, 6 8 எல்லாம் நமக்கு செட் ஆகும். மியூசிக் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்த 4 4 நமக்கு செட் ஆகும், குத்தாடம் தான் நமக்கு செட் ஆகும். ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு.
ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு.
பீகாரில உருவி பெங்களூரில் சொருவி,
பீகாரில உருவி பெங்களூரில் சொருவி,
சொருவி. அமாவாசை இருட்டில அமித்ஷா மோடி, அமித்ஷா மோடி எலெக்ஷன் கமிஷன் செஞ்ச திருட்டு ராகுல் அடிச்சிட்டாரு டார்ச் லைட்டு, அடிச்சிட்டாரு டார்ச் லைட்டு.
அமாவாசை இருட்டில அமித்ஷா மோடி. ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு.
ராமருக்கு கோயில் கட்டி எடுபடல, ராமருக்கு கோயில் கட்டி எடுபடல, புல்வாமா சிந்தூர் போனியாகல,
எடுபடல போனியாகல,
கட்சிகளை பிளப்பது ரிஸ்கான வேலை,
கட்சிகளை கிளப்பது ரிஸ்கான வேலை.
ED raid IT raid result இல்ல,
ED raid IT raid result இல்ல.
கக்குசிலக்கான நேரம் முக்கி வந்த ஐடியா,
கக்குசுல கன நேரம் முக்கி வந்த ஐடியா.
எலெக்ஷன் கமிஷனை பெயிண்ட் அடிச்சு ஆக்கிட்டாங்க காவியா, எலெக்ஷன் கமிஷனையே பெயிண்ட் அடிச்சு ஆக்கிட்டாங்க காவியா. ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு.
ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு, ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு, 65 லட்சம் ஓட்டு திருட்டு.
சிங்கிள் பெட்டு வீட்டுல 200 ஓட்டரு, பல நூறு வீட்டுக்கு டோர் நம்பர் சைபரு.
200 ஓட்டரு. டோர் நம்பர் சைபரு.
உசிரோட இருப்பவன் செத்துட்டான்னு உருட்டு.
செத்துட்டான்னு உருட்டு.
Voter ID, ration card, Aadhaar கூட ரிஜெக்ட்.
ஆதார் கூட ரிஜெக்ட்.
65 லட்சம் 65 லட்சம் 65 லட்சம் ஓட்டு பீகாரில திருட்டு.
பீகாரில திருட்டு.
தேர்தல் ஆணையமே மேக்கின் 65 லட்சம் ஓட்டு பீகாரில திருட்டு. தேர்தல் ஆணையமே மேக்கின் நாக்பூர் சரக்கு. தேர்தல் ஆணையமே மேக்கின் நாக்பூர் சரக்கு.
ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு. 65 லட்சம் ஓட்டு திருட்டு. ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு. 65 லட்சம் ஓட்டு திருட்டு.
வாரணாசியில் மோடி என்ன பண்ணி ஜெயிச்சாரு?
என்ன பண்ணி ஜெயிச்சாரு?
24 எலெக்ஷனை ரீவைண்ட் பண்ணி பாரு.
ரீவைண்ட் பண்ணி பாரு.
கடைசி கவுண்டிங் வேற மோடி வந்தார் உருண்டு.
மோடி வந்தா உருண்டு.
5 மணிக்கு மேல சும்மா high voltage current.
High voltage current.
5 மணிக்கு மேல சும்மா high voltage current.
High voltage current.
1.5 லட்சம் லீடிங்கு ஆடினாரு எழுந்து.
ஆடினாரு எழுந்து.
1.5 லட்சம் லீடிங்கு ஆடினாரு எழுந்து.
ஆடினாரு எழுந்து.
எலெக்ஷன் கமிஷனே மோடிக்கு ஊக்க மருந்து. எலெக்ஷன் கமிஷனே மோடிக்கு ஊக்க மருந்து.
ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு. 65 லட்சம் ஓட்டு திருட்டு. ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு. 65 லட்சம் ஓட்டு திருட்டு.
விவி பேடு சீட்டை எண்ணி காட்டு. விவி பேடு சீட்டை எண்ணி காட்டு.
எண்ணி காட்டு.
சிசிடிவி ஃபுட்டேஜ போட்டு காட்டு.
போட்டு காட்டு.
வாக்காளர் பட்டியலை டிஜிட்டலில் ஏத்து.
வாக்காளர் பட்டியலை டிஜிட்டலில் ஏத்து.
வாயுதாண்டா வலிக்குது கேட்டு கேட்டு.
வாயுதாண்டா வலிக்குது கேட்டு கேட்டு.
RSS ஆபீசா சுப்ரீம் கோர்ட்டு.
RSS ஆபீசா சுப்ரீம் கோர்ட்டு.
அரசமைப்பு சட்டமே ஆனது பூட்டு.
அரசமைப்பு சட்டமே ஆனது பூட்டு.
நீ ஆட்டத்தை மாத்து நேபாள பார்த்து. ஆட்டத்தை மாத்து நேபாள பார்த்து.
ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு. 65 லட்சம் ஓட்டு திருட்டு. ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு. 65 லட்சம் ஓட்டு திருட்டு. ஓட்டு திருட்டு மெகா ஓட்டு திருட்டு. 65 லட்சம் ஓட்டு திருட்டு. ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டு.
தோழர்
அனில் குஞ்சு பாட்டு இருக்கு.
அந்த அனில் குஞ்சு அதுக்கு தான் பாட்டு வரணும். இவ்வளவு இருக்குது இதில் இருக்கக்கூடிய நிறைய ஃப்ராடு தானே இருக்குது. இது சூப்பர்னு சொல்லி இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்காருன்னா, அனில் குஞ்சுன்னு சொல்கிறீங்கல்ல, நான் ஏற்கனவே சொன்னதுக்காக ஏமே போட்டு தலை போட்டு உருட்டுனாங்க. அவர் நாளை முதல்வர் இப்படி அன்பார்லிமெண்ட்டில் வேர்டில் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி. அனில் குஞ்சுங்கிறது அன்பார்லிமெண்ட் வேர்டா இல்லை நம்ம சரியான வார்த்தை தானே? நல்ல வார்த்தை தானே? ஒரு தடவை சொல்லுங்கள் அனில் குஞ்சுன்னு.
அவருக்கு ஒரு ஐயோ அவருக்கு, ஆமாம், அவருக்கு ஒரு பாட்டு ஒன்று வச்சுருக்கோம். அது அவர் வந்து பெரியாரை பற்றி சொல்கிறாரு. நம்ம ஆளுங்க பெரியாரிஸ்ன்னு சொல்கிறவங்களே, ஆமாங்க பெரியாரிஸ்ன்னு சொல்கிறவங்களே திமுகவை திட்டிட்டு பனையூருக்கு போகிறாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சில சம்பவங்களில் பனையூருக்கு போகிறாங்க. அவர் பெரியாரை பேசுகிறாருல, பெரியாரை இளைஞர்கள் மத்தியில் மாணவர்கள் மத்தியில் உயிர்ப்போட வச்சிருக்காராம். எப்பா நான் இதுக்கு ஒரு சின்ன சினிமாவுடைய சீன் தான் சொல்லணும். மயில்சாமி என்ன பண்ணுவாருன்னா, பாம்பை காட்டுற பாம்பை காட்டுறேன்னு சொல்லுவார். மயில்சாமி பொட்டியிலேருந்து பாம்பு எடுக்கிற கீரியோட சண்டை போடுறவரும் ஒரு படங்க அது. அதில் வந்து பார்வையாளரை நிற்கக்கூடியது பல பேர் இருப்பாங்க. அதில் வடிவேல் இருப்பார். மயில்சாமி சொல்லுவார், இங்கேருந்து ஒருத்தன் மஞ்சள் சட்டை போட்டு ஒருத்தன் இருக்கிறான், வெளியில் போவான், இங்கே ரத்தம் கக்கி சாக போகிறான்னு சொல்லி. அது மாதிரி ரத்தம் கக்கி வருவான், அவனை பிடிச்சி போட்டு துணியை போட்டு அமுக்கி வச்சுருவாங்க. வேறு யாரும் யாராவது போறீங்கன்னா பாரு, யாராவது வெளியில் ஏறிங்கன்னு சொன்னால் இவனை போல நீயும் ரத்தம் கக்கிறவன்னு சொல்லி பையில இருக்கிற காசெல்லாம் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாம் கொடுத்துருவாங்க. இவர் கிராமத்துக்காரரு, மாட்டை வச்சுட்டு காசு வச்சிருப்பாரு, ஊருக்கு போகிறது கையில் காசு இருக்காது, இருக்கிற 600 ரூபாயும் கொடுத்துருவாரு. எல்லாம் போயிடுவாங்க. அவன் கொடுத்ததெல்லாம் கொஞ்சம் காசு, இவர் மட்டும் கொஞ்சம் காசு கூட கொடுத்துருப்பாரு. யாரு? வடிவேலு. திரும்பி போகிறது காசு இருக்காது. எல்லாம் ஆட்டமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நின்றுக்கிட்டே இருப்பார். எல்லாம் போயிட்டா நீ மட்டும் ஏன்டா நிற்பேன்னு மயில்சாமி கேட்பார். காசு குடியா, நீ கொடுத்தாதான் ஏன் ஊருக்கு போக முடியும்னு கேட்பாரு. அதெல்லாம் கொடுத்தது கொடுத்ததான் ஜக்கம்மா உன்னை காலி பண்ணிடுவான்னு சொன்னோடனே ஒரு அழுதுகிட்டு நிற்பார். கடைசியாக ரொம்ப அடம் பிடிச்ச உடனே இந்த விபூதி எடுத்து மூஞ்சில் அடிச்சுட்டு எல்லாம் ஓடுவாங்க. ஓடுறதுல மயில்சாமியும் ஓடுவார், ரத்தங்கக்கி சத்தம் படுத்து கிடந்தானே அவனும் சேர்ந்து துணியை அந்த காசு எடுத்து தான் துணியை சேர்த்து ஓடுவான். அப்போ ஒரு வசனம் சொல்லுவாங்க, இவனு அவாளா? யாரு? விஜயே அவாளு. நான் அவர் பேர் என்ன, நாத்தாக்காவா?
சீமான்.
அவரும் அவாளு. எல்லாம் மற்றவங்களாம் அவாளுன்னு சொல்ல தேவையில்ல. இதை அவர் என்ன ஊருங்க அது, இந்த ஊரில் மாநாடு நடத்துகிறார், விருமாண்டி என்னது விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்தப்போ நாங்கள் சொன்னோம், தவெக மாநாடு சினிமா ஷூட்டிங்கு. அவருடைய பாட்டு அவரை பற்றி இப்போ அப்டேட்டடாக வெர்ஷன் இருக்குது, அதை நம்ம பாடலை. அப்போ என்னவா இருந்தார், ரொம்ப பேருக்கு மயக்கம் இருந்துச்சுல்ல, அப்போ எழுதின பாட்டு பழைய வெர்ஷன் இது. தவெக மாநாடு சினிமா ஷூட்டிங்கு, பெரியார் அம்பேத்கர் காமராஜ் ஹோர்டிங்கு, எதுக்கு கட்சி தொடங்குறாரு ஏதோ சம்திங்கு, இது பாஜக ஸ்கிரிப்டுக்கு பக்கா ஆக்டிங்கு பக்கா ஆக்டிங்கு. உசாரு உசாரு தவெக உசாரு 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 தவெக உசார்.
உசாரு உசாரு தவெக உசாரு
இது பெரியாரு ஸ்டிக்கர் ஒட்டி கமலாலயம் போகும் காரு,
உசாரு உசாரு தவெக உசாரு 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 தவெக உசாரு.
தவெக உசாரு. திராவிட கொள்கை பேசி நடிச்சாரு எம்ஜிஆர்,
நடிச்சாரு எம்ஜிஆர்,
திராவிட கொள்கை பேசி நடிச்சாரு எம்ஜிஆர்.
நடிச்சாரு எம்ஜிஆர்,
தளபதி எந்த கொள்கைய படத்தில் உதுத்தாரு,
படத்துல உதுத்தாரு,
தொட்டபெட்டா ரோட்டில் முட்டை போராட்டா தின்னாரு,
முட்டை பரோட்டா தின்னாரு.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே குத்தாட்டம் போட்டாரு.
குத்தாட்டம் போட்டாரு.
என்னன்னு தெரியுமா திராவிட வரலாறு?
திராவிட வரலாறு.
என்னன்னு தெரியுமா திராவிட வரலாறு?
திராவிட வரலாறு.
இப்ப பெரியாரு கட்ட விட்டு தமிழ்நாடு உசாரு, தமிழ்நாடு உசாரு, உசாரு உசாரு, தவெக உசாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு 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 தவெக உசாரு.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னவர் வள்ளுவர்.
சொன்னவர் வள்ளுவரு.
பிறப்புக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சொன்னவர் வள்ளுவர்.
சொன்னவர் வள்ளுவரு.
நாலு வர்ண நானே படைச்ச கீதையில கிருஷ்ணரு.
கீதையில கிருஷ்ணரு.
ரெண்டு ஒண்ணுன்னு கம்பி கட்டுறாரு.
கம்பி கட்டுறாரு.
திராவிடமும் தமிழும் ரெண்டு கண்ணுன்னு உருட்டுறாரு.
ரெண்டு கண்ணுன்னு உருட்டுறாரு.
சங்கி பேக்ரவுண்டு புஸ்ஸி ஆனந்த், சங்கி பேக்ரவுண்டு பொது செயலாளரு.
பொதுச் செயலாளரு.
கொண்டைய மறைக்காம விட்டுட்டிய குமாரு, விட்டுட்டிய குமாரு. உசாரு உசாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு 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 தவெக உசாரு.
ஊழல் ஒழிப்புன்னு over build up.
Over build-up.
ஊழல் ஒழிப்புன்னு ஓவர் பில்டப்பு.
Over build-up.
ரசிகர் ஷோவுக்கு 1000 ரூபாய் டிக்கெட்டு.
1000 ரூபாய் டிக்கெட்டு.
ரசிகர் ஷோவுக்கு 1000 ரூபாய் டிக்கெட்டு.
1000 ரூபாய் டிக்கெட்டு.
திராவிட மாடலு ஊழல்னு கண்டுபிடிப்பு.
ஊழல் என்று கண்டுபிடிப்பு.
திராவிட மாடல் தான் ஊழல்னு கண்டுபிடிப்பு.
ஊழல் என்று கண்டுபிடிப்பு.
தேர்தல் பத்திர ஊழலுக்கு கொடுத்துட்டாரு மன்னிப்பு.
கொடுத்துட்டாரு மன்னிப்பு.
மோடி பேரை சொல்லாம கிரேட் எஸ்கேப்பு.
Great escape.
ஏய், நீ வாட்டில் அடிச்சுக்கிட்டு போட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா எல்லாருமே அங்கேருந்து வர்றீங்களா? ஒரு ஏன்னா நீங்கள் போல அனார்க்கியா இருக்கிறீங்க, எல்லாம் இங்கேருந்து கூட்டு வந்து மாதிரி இருக்குது. தேர்தல் பத்திர ஊழலுக்கு கொடுத்துட்டாரு மன்னிப்பு. கிரேட் எஸ்கேப் வரைக்கும் முடிச்சிருக்கேனா? கலரு சிவப்பு மஞ்சளை கலக்கி பாரு, காவி வருது சித்தப்பு, காவி வருது சித்தப்பு. உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு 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 தவெக உசாரு.
அனிதா இறந்தப்போ எங்க போனீங்க சிவகாசி?
எங்க போனீங்க சிவகாசி?
அனிதா இறந்தப்போ எங்க போனீங்க சிவகாசி?
எங்க போனீங்க
நீட்டு தேர்வை எதிர்த்து நீங்க என்ன செஞ்சீங்க பகவதி?
என்ன செஞ்சீங்க பகவதி?
ஸ்டெர்லைட் போராட்டம் என்ன செஞ்சீங்க துப்பாக்கி?
என்ன செஞ்சீங்க துப்பாக்கி?
டெல்லி போராட்டம் பத்தி தெரியுமாங்க பத்திரி?
தெரியுமாங்க பத்திரி?
உங்க முதல்வர் கனவு கிடைக்கட்டும், முதுக பாருங்க போக்கிரி, முதுக பாருங்க போக்கிரி. உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசார்.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு,
இது பெரியாரு சிக்கரு ஒட்டி கமலாலயம் போகும் காரு. உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.
உசாரு உசாரு தவெக உசாரு, உசாரு உசாரு தவெக உசாரு.